இனிய உறவுகள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Madurai Muthulakshmi Kathiresan YouTube channel family members அனைவருக்கும் சிறப்பு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு தினத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒரு குட்டி சைவ விருந்து, அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மார்க்கெட்டில் போய்ங்க ஃப்ரெஷ்ஷாக காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் நம்மளோட தோட்டத்தில் எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ எல்லா காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் வறுவலுக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் உப்புக்கல் சேர்த்துட்டு அதில் காலிஃப்ளவர் நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து வடித்து எடுத்துட்டு மறுபடியும் ஒரு தண்ணியில் அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டு அதில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து இந்த காலிஃப்ளவரையும் சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 கொதி கொதித்த உடனே அப்படியே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடணுங்க. செய்கிறதுனால நம்மளுக்கு காலிஃப்ளவர் வந்து முழுசும் வேகாமல் ஒரு நமக்கு பாதி அளவு மட்டும் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து வந்துட்டு முட்டைக்கோஸ் பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு சீரகம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். ஒரு 2 வத்தல் கிள்ளி சேர்த்துருக்கேன். சிறுபருப்பு வேகிறதுக்கும் முட்டைக்கோஸ் வேகிறதுக்குங்க ஒரு அரை டம்ளர் மட்டுமே நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை டம்ளர் சிறுபருப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அது உடனேங்க அது ஒரு கொதி கொதித்த உடனேவும் நம்ம முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக கிளறிட்டு மூடி வச்சிடலாம். பக்கத்து அடுப்பில் சாப்பாடு வச்சுருக்கேங்க, ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ முட்டைக்கோஸ் வந்து பக்கத்து அடுப்பில் மாற்றிருக்கேன். இந்த அடுப்பில் ஆயில் விட்டு கடுகு சீரகம் அது மட்டும் தாளிச்சிருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு கட் பண்ண வெங்காயம் சேர்க்குறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட கட் பண்ணி வச்ச பீன்ஸ் கேரட் சேர்த்துருக்கேன். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். பீன்ஸ் கேரட் வேக வைக்கிறதுக்கு தண்ணி விட வேணாங்க. நம்ம கட் பண்ணி ஒரு குட்டி கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த தண்ணியே போதும். காய் வெந்துருச்சு. தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பீன்ஸ் கேரட் ரெடி ஆயிடுச்சுங்க. பக்கத்து அடுப்புக்கு மாற்றிக்கலாம். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வடித்து விட்டுறலாம். முட்டைக்கோசும் நல்லா வெந்துருச்சுங்க. முட்டைக்கோஸ் வேக வைக்கும் போதுங்க இந்த பருப்பு வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்றோம்ல, அதுவே போதும். கொஞ்சமாக தண்ணி இருந்தால் தான் முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் உதிரியாக வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பருப்பு வேக வைக்கும் போதேங்க அதில் உருளைக்கிழங்கையும் சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன்.
நம்ம இன்றைக்கி சிறுபருப்பு சாம்பார் தான் வைக்க போகிறோம், பாசிப்பருப்பு சாம்பார். அதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகும் சீரகமும் எப்போயுமே சேர்த்து தான் வச்சுருப்பேன். அது ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கலாம். இப்போ நம்ம பக்கத்து அடுப்பில் உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்காக எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சீரகம் தாளிச்சிருக்கேன். கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். உருளைக்கிழங்கை அவிச்சு இப்படி வறுவல் மாதிரி பண்ணும் பொழுது நிறைய வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் நிறைய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா வரைக்கும் சேர்த்துருக்கேன். இப்போ உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். சாம்பாருக்கு வெங்காயம் வதங்கிட்டு இருந்துச்சுல, அதில் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம இப்படியேவும் தக்காளியை ரொம்ப வதக்காமல் இதோடவே நம்ம நறுக்கி வச்ச எல்லா காய்களையும் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே. இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான முழு உப்பையுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம். அந்த தக்காளியோடைய அந்த ஈரப்பதத்துலேயும் அது வெந்துடும். இப்போ பாசிப்பருப்போடு சேர்த்து வேக வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அந்த உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நறுக்கிட்டுங்க. அதில் நம்ம வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய்த்தூள் அது மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அது மட்டுமே போதும், நல்லா காரமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிறுபருப்பு சாம்பார், அதாவது பாசிப்பருப்பு சாம்பார் தான். அந்த பாசிப்பருப்பை எப்படி வேக வச்சேன்னு சொல்லிக்கிறேங்க. 1.5 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து அதில் 7 டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ஒரு 7 வெள்ளைப்பூடு சேர்த்துட்டு நமக்கு வறுவலுக்காக உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம்ல, அது தனியாக வேக வைக்கிறதுக்கு பதில் நம்ம இதோடய சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதோடு சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதிலேருந்து கொஞ்சமாக நம்ம பருப்பு தண்ணி வந்து தக்காளி ரசத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். முருங்கைக்காய் மட்டுங்க தனியாக சேர்க்குறேன். ஏன்னா நம்ம முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால வேக லேட் ஆகும். அதனால் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்துட்டுங்க முருங்கைக்காயை கட் பண்ணி போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதை எடுத்து இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ ஈஸியாக சாஃப்டாக வெந்துடும்.
இப்போ நம்மளோட குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சாம்பார் மிளகாய்த்தூள் தான். இந்த ஒரே மிளகாய்த்தூள் தாங்க நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். புளிக்குழம்பு, சாம்பார், அதுக்கப்புறம் நம்ம வறுக்கிறது எல்லாத்துக்குமே இந்த ஒரு பொடி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு காரம் இதில் இருக்கும். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு புளி எடுத்து அதில் கரைச்சி வச்சுருந்தேங்க, அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலும் புளித்தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து உப்பு வேணால் செக் பண்ணிக்கலாம். எனக்கு சரியாக இருக்கும், அதனால் நான் விட்டுட்டேன். இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டுங்க. ஒரு கொதி கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு அருமையான டேஸ்டான சாம்பார் ரெடி. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பக்கத்து அடுப்புக்கு மாற்றிட்டு அப்படியேவும் தக்காளி ரசம் வச்சிடலாம். தக்காளி ரசத்துக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். அதில் உப்பு சேர்த்து நல்லா நம்ம கையாலேயும் நல்லா பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு இது மட்டும் வந்து மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது தாளித்து கொட்டிட்டோம்னா தக்காளி ரசம் ரெடி. தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வத்தல், கருவேப்பிலை இவ்வளோதாங்க. இப்போ தாளித்து கொட்டினதுக்கு அப்புறங்க நம்ம பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அது போய் சேர்த்துக்குவோம். சேர்த்ததுக்கப்புறம் ரசத்தில் வந்து மேலாப்பில் நுர வரும் இல்லையா, அந்த நேரம் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ அந்த சைடு இருக்கிற பக்கத்து அடுப்புலங்க நம்ம பால் பாயசத்துக்காக ஒரு டம்ளர் வந்துட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். சேமியா பாயசம் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். பக்கத்தில் வந்து இப்போ நம்ம காலிஃப்ளவர் வறுக்கிறதுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொல்கிறேன். கடலை மாவுங்க, கொஞ்சோண்டு அரிசி மாவு, அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், இது மட்டும் மிளகாத்தூள், உப்பு, இவ்வளோ தான் காலிஃப்ளவரில் சேர்த்து பிசைஞ்சு வச்சுருந்தேங்க. இப்போ வறுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்து அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவரை சேர்த்து மூடி வச்சுருக்கேன். இப்போ பக்கத்தில் வந்துட்டு ஒரு கப்பு சேமியா அந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துருக்கோம். சேமியா வேகட்டும். சேமியா வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ சேமியா வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை கப்பு வந்து நான் சீனி சேர்த்துருக்கேன். இந்த சீனி சேர்க்கும் போதுங்க ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த காலிஃப்ளவருங்க இப்படி சிம்பிளாக வறுக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாயசத்துக்குங்க ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரே ஒரு 10 முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துட்டு வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். எங்கள் பாப்பா கிஸ்மிஸ் அவ்வளோ சாப்பிடாது, அதனால் நான் முந்திரி மட்டும்தான் சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒரு அரை லிட்டரு பாலுக்கு வந்து ஏற்கனவே காய்ச்சி எடுத்து வச்சுருந்தேங்க. அதில் 400 ml வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து கொஞ்சம் திக்காக கொஞ்சமாக வைக்கிறதுனால ஜீனி வந்து அளவு கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக அப்பளம் பொரித்து எடுத்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் அப்பளம், வத்தல் இதெல்லாம் பொரிக்கிறதுக்கு ஃபார்ம் ஆயில் தாங்க யூஸ் பண்ணுவோம். ஃபார்ம் ஆயில் வந்து மிளகு, வெள்ளைப்பூடு சேர்த்து ஒரு தடவை கொதிக்க வச்சு நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்படி தான் நான் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக சமையலை முடிச்சாச்சு. வாங்க தலைவாழை இலை போட்டு சாப்பிட்லாம். சூப்பரான அருமையான டேஸ்டியான குட்டி விருந்து ரெடி பண்ணிட்டோங்க. வாங்க என்னென்ன பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். சுட சுட சாதங்க, அருமையாக டேஸ்டியான சாம்பார். நம்ம சாம்பார் வேக வைக்கும் போது எடுத்தோம் இல்லையா பருப்பு, அதில் லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். நெய் பருப்பு சூப்பராக இருக்குங்க. புளி சேர்க்காத நல்ல ஹெல்த்தியான தக்காளி ரசம், அப்பளம், தயிர், சேமியா பால் பாயாசம். இப்படி பால் பாயாசம் ரொம்ப திக்காக வச்சுங்க. அதில் அப்பளம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் எப்போயுமே திக்காக தான் வைப்போம்.
அடுத்து பீன்ஸ் கேரட் பொரியல், காலிஃப்ளவர் வறுவலுங்க, முட்டைக்கோஸ் பருப்பு தேங்காய் போட்ட பொரியல், அடுத்து சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல். சூப்பராக சாப்பிட்லாம், எல்லோரும் வாங்க. உப்பு வச்சுருக்கேங்க, பாயசம் வச்சுருக்கேன், காலிஃப்ளவர் வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல், பீன்ஸ் கேரட் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், தக்காளி ரசம், அப்பளம், சாதங்க. அருமையான சுட சுட சாதம். நல்லா நிறைய காய், நம்மளோட தோட்டத்து காய்களும் அதில் இருக்குங்க. போட்ட சாம்பார், நெய் பருப்பு, ஒரு ஸ்பூன் மட்டும் நெய். உப்பு பக்கத்தில் தான் தண்ணி இருக்குது உறவுகளே. ஆனால் பாப்பா கடைசி வரைக்கும் வீடியோக்குள்ளே தண்ணியை கொண்டுகிட்டே வரல. நல்லா கெட்டியான தயிருங்க. சாப்பிட்லாம் வாங்க உறவுகளே.
Thank you for watching.